அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் பொருளாதார தடை விலக நிரந்தர பணம் நமக்கு வந்து கொண்டிருக்க இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு குடும்பத்தில் நாலஞ்சு பேர் இருந்து ஒருத்தர் வேலைக்கு போனாங்கன்னா அன்றாட ஜீவனம் செய்வது ரொம்ப கஷ்டம். இது மிகப்பெரிய பொருளாதார தடையை ஏற்படுத்தும். பொருளாதார தடையை விலக்க ஏற்கனவே நம்ம பழைய நிறைய வீடியோ கொடுத்துருக்குறோம். ஒரு மாறுபட்ட பரிகாரம் பல பேர்த்துக்கு கொடுத்து இது வெற்றியடைந்த பரிகாரங்கள். இது இந்த பொருளாதார தடைக்கு நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வியாழக்கிழமை நாளில், ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை நாளில் இருபத்தி ஒரு விரலி மஞ்சள் இருபத்தி ஒரு விரலி மஞ்சளை மாலையாக கட்டி, இருபத்தோரு விரல் விரலி மஞ்சள் மாலையாக கட்டி யமகண்ட வேளையில், அதாவது யமகண்ட வேளையில் தட்சணாமூர்த்தி பகவானுக்கு அந்த மாலையை போட்டு நீங்கள் செய்யும் பிரார்த்தனைகள் பொருளாதார தடை, தொழில் தடை, பணவரவு தடை நிச்சயமாக விலகும். இப்போ பொருளாதாரம் அப்படிங்கிறப்ப பெரும்பாலும் ஆண்கள் வேலை செய்கிறவங்களாக இருப்பாங்க. ஆண்களுக்கு இரண்டு கால் கட்டை விரலிலும் கட்டை விரலை மட்டும் மருதாணி வைக்கணும். கீழ் பாதத்தில் உள்ளங்காலில் மருதாணி வைத்தால் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் மருதாணி வச்சுட்டு வாங்க, பொருளாதார தடை நூறு சதவீதம் விலகும். அடுத்தது நம்ம உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய நிலக்கடலை, நிலக்கடலையும் கருப்பட்டியும் ஒன்றா சேர்த்தி நல்லா இடித்து பொடி பண்ணி புற்றுக்கள் இருக்குமிடம், குரங்குகள் இருக்குமிடம், எறும்புகள் இருக்குமிடம், எந்த ஜீவராசி இருந்தாலும் பரவாயில்ல, ஜீவராசிகள் இருக்கும் இடங்களில் இந்த உருண்டைகளை நீங்கள் வைத்து வந்தால் உங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சியிலிருந்து வெற்றியை நோக்கி திரும்பும். நம்ம வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.